வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து தேர்தலை புறக்கணிக்கணும் என்று பரப்புரையில் இருக்கு. தமிழரசு கட்சி சுமந்திரன் அவர்கள் கூறியிருக்கிறார், கடந்த 3 ஜனாதிபதி தேர்தலையும் தமிழரசு கட்சி யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்றதைத்தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த தரப்புக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்றீங்க?
இல்லை, அதில் என்னவென்றால் நாங்கள் உண்மையில் வாக்களித்து தான் இருக்கிறோம். நான் அதானே சொல்கின்றேன், வாக்களிக்காமல் இல்லை, வாக்களித்து தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம். ஆகவே இந்த ஏமாற்றத்தின் விளைவாகத்தான் நாங்கள் இதனை செய்கின்றோம் என்பது ஒரு விடயம். அடுத்து நீங்கள் கூறுகின்ற தேர்தலை பகிஷ்கரிப்பு என்பது ஒரு கட்சிக்கும் உள்ள ஜனநாயக உரிமை. அதை நாங்கள் அவர்கள் அதை செய்வது பிழை அல்ல, அதை செய்யாது வேண்டாம் என்று நாங்கள் கூறவில்லை. ஆனால் அவர்கள் உணர வேண்டும் என்னவென்றால், நாங்கள் வாக்களிப்பை பகிஷ்கரிக்கின்ற போது அடுத்த தேர்தலில் பொது தேர்தலாக வரலாம் அல்லது ஒரு மாகாண சபை தேர்தல் வருகின்ற போது எங்கள் மக்கள் பகிஷ்கரிக்கின்ற அந்த நிலைமையை எல்லா தேர்தலுக்கும் காட்ட வெளிக்கிடுவார்கள். ஆகவே நாங்கள் அவ்வாறு அவர்களை சோம்பேறியாக மாற்ற முடியாது. இது ஒரு வாக்கு உரிமை என்பதை வாக்கு சாவடிக்கு சென்று நாங்கள் அந்த புள்ளடி போடுகின்ற போதுதான் அந்த வாக்கின் உரிமை பெறுமதி இருக்கும். அதைத்தான் நாங்கள் கூறுகின்றோம். மற்றவர்கள் கூறுகின்ற கருத்துக்கு நாங்கள் தொடர்ச்சியாக பதில் கூற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று நான் நினைக்கின்றேன். எமது இந்த தமிழ் பொது வேட்பாளரின் பிரச்சார பணி இன்று மூன்றாவது நாளாக நமக்காக நாம் என்கின்ற அந்த பிரச்சார பணி பொலிகண்டிலே ஆரம்பிக்கப்பட்டு இன்று பொன்னாலையிலே தொடங்கி நாங்கள் தீவு பகுதியெல்லாம் நாங்கள் இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். மக்கள் அதிலே மிகவும் சந்தோஷமாக கட்டாயமாக நாங்கள் இந்த முறை சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை அவர்களே வெளிப்படையாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே ஏன் சிலரின் இடத்தில் நாங்கள் அவர்களிடமே நாங்கள் கேட்டிருந்தோம் என்று கூறுகின்றவர் அவர்கள் நாங்கள் எங்களுக்கே அவர்கள் காரணம் கூறுகின்றார்கள். நாங்கள் தந்தை செல்வா காலம் தொடக்கம் பல பல வருடங்களாக நாங்கள் இவர்களுக்கு வாக்களித்திருந்தோம், எதுவுமே பெறவில்லை. ஆனால் இப்படி ஒரு பொது வேட்பாளர் விடயத்தை நான் இப்பொழுது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம், ஊடகங்களில் பார்த்திருக்கின்றோம், பலர் எங்களிடம் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இந்த முறை கட்டாயமாக நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது என்பது அது நாங்கள் எப்போது எடுத்துவிட்ட முடிவு. நீங்கள் வந்திருக்க தேவையில்லை, வராவிட்டாலும் நாங்கள் உங்களுக்கு வாக்களிப்போம் என்ற விடயங்களை மிகவும் தெளிவாக கூறுகின்ற அளவிலே இப்பொழுது நாங்கள் இந்த தீவு பகுதியிலே இன்றைய பொன்னாலை போன்ற இடங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே மக்களாகிய நாங்கள் இதில் தெளிவுபட வேண்டும் என்னவென்றால், உண்மையிலே இந்த பொது வேட்பாளராக ஏன் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன், நான் ஏன் வாக்களிக்க வேண்டும், அந்த வாக்களிப்புக்கு பின்னால் வருகின்ற செய்தி என்ன என்பதை நாங்கள் தெளிவாக அதிலே எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே நாங்கள் காலங்காலமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இந்த ஏமாற்றப்பட்டதன் விளைவாக இன்னும் நாங்கள் தீர்வில்லாத ஒரு நிலையைத்தான் இந்த அரசாங்கம் கூறுகின்ற சமாதானம் என்பதும் நாங்கள் போருக்கு பின் காணுகின்ற விடயம் என்பதை நாங்கள் ஒப்பீட்டளவில் பார்க்கின்ற போது அவர்கள் அபிவிருத்தி என்ற மாயை கூறிக்கொண்டு இன்னும் நில அபகரிப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது வடகிழக்கில் இருக்கக்கூடிய 8 மாவட்டங்களிலும் எல்லா இடங்களிலும் தாங்கள் பயன்சாலைகளை நிறுவுவது, தொல்பொருள் திணைக்களம் என்ற போர்வையிலே ஆய்வுகள் செய்வது, குடியேற்றங்கள் செய்வது, மேய்ச்சத்தரைகளை அபகரிப்பது, மட்டக்களப்பு இருக்கக்கூடிய மயிலத்தமடு போன்ற மேய்ச்சத்தரை அபகரிப்பது, கெவிலியாமடு மேய்ச்சத்தரை அபகரிப்பது, இங்கே குருந்தூர் மலையிலே குடியேற்றம் செய்வது, கன்னியா வெந்நீரூற்றிலே அவர்கள் தொல்பொருள் என்ற போர்வையிலே அவர்கள் அதனை ஆளுமை செய்வது போன்ற விடயங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றது. ஆனால் நாங்கள் ஏன் இன்னும் அவர்களுக்கு ஏமாந்து அவர்களுக்கு சிங்கள அதாவது பெரும்பான்மையின வேட்பாளர்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்களே சிந்திக்க வேண்டும். நாங்கள் கண்ட பயன் என்ன? இன்னும் நாங்கள் நிலத்தை அபகரித்து அவர்களிடம் நாங்கள் கொடுக்க போகின்றோமா, அல்லது நாங்கள் தொடர்ச்சியாக பட்ட இன்னல்களுக்காக நாங்கள் அரசியல் தீர்வை பெற வேண்டுமா என்பதை சிந்திக்க வேண்டும். நாங்கள் ஒரு நிரந்தர அரசியல் தீர்வை பெற வேண்டும் என்பதற்காகவும் இப்பொழுது சர்வதேச ரீதியாக இராஜதந்திர ரீதியாக எமது இந்த விடுதலை பயணம் சென்றிருப்பதன் காரணமாக அதை உத்வேகத்துடன் முன்னோக்கி செல்வதற்காகத்தான் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு முன்னெடுத்திருக்கின்றது. ஆகவே இதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலாவது உணர்வு வருகின்ற போதுதான் அதில் இருக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்க முடியும். சில தரகர்கள் பேரினவாத கட்சிகளின் தரகர்களாக எமது தமிழ் பகுதியிலே வந்து ஏமாற்றுகின்றார்கள். அந்த தரகர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், நீங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு விட்டோம், இன்னும் நாங்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. ஆகவே அவர்களுக்கு தெளிவூட்டுவதற்காக நாங்கள் இந்த தேர்தலிலே நாங்கள் எல்லோரும் இணைந்து இந்த 9வது ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒரு தமிழ் வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கின்றோம். அது அந்த செய்தியை நீங்கள் அதற்கு பிறகு நீங்கள் உணர்ந்து 9வது ஜனாதிபதி ஆகிய வருகின்றவர்கள் அதுக்கான மாற்றீடாக என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை மக்களை அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற விதமாக இந்த போராட்டம், இந்த வாக்கெடுப்பு உங்களுக்கு இடம்பெறுகின்றது. நீங்கள் மறந்து விடாதீர்கள். செப்டம்பர் 21ஆம் தேதி நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் சங்கு சின்னம். அதில் அரசாங்க ஊழியர்களாகிய நீங்கள் எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி நீங்கள் ஒரு அறிவுபூர்வமான சமூகமாக இருக்கின்றீர்கள். மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக அரசாங்க ஊழியர்களாகிய நீங்கள் அன்பாகவும் பண்பாகவும் ஒரு இந்த முறைதான் இவ்வாறான ஒரு பிரபல்யமாக ஒரு ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஆகவே தமிழனாக நாங்கள் பிறந்து விட்டோம், எங்களில் ஓடுகின்ற இரத்தம் தமிழனாக இருக்கின்றது, தமிழ் இரத்தமாக இருக்கின்றது என்பதை நீங்கள் உணர்ந்து அதில் செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் எங்களை வாழ்கின்ற எங்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் நீங்களும் விரும்பினால் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும். மலையக மக்களுக்கும் நாங்கள் தெளிவாக கூறுகின்றோம். தந்தை செல்வா காலம் தொடக்கம் தொடர்ச்சியாக நாங்கள் மலையக மக்களுக்காக குரல் கொடுத்து வந்த இலங்கை தமிழரசு கட்சி, அது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம் அல்லது தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கலாம், நாங்கள் எப்போதுமே மலையக மக்களை நாங்கள் விட்டு எந்த ஒரு விடயங்களிலே நாங்கள் செல்லவில்லை. ஆகவே மலையக மக்களும் விரும்பியவர்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அதைவிட தென்பகுதியிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், தமிழ் பேசுகின்ற மக்களும் விரும்பினால் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நாங்கள் கட்டாயப்படுத்தவில்லை. நாங்கள் கட்டாயப்படுத்துவதெல்லாம் எங்கள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும். ஏனையவர்கள் கட்டாயம் இல்லாமல் நீங்கள் விரும்பி வாக்கு அளிப்பீர்களாக இருந்தால் அதுவும் ஒரு பெரிய சக்தியாக காண்பிக்கப்படும். ஏனென்றால் நாங்கள் பல போராட்டங்களில் பல ஏமாற்றப்பட்டு விட்டோம். இப்பொழுது பொருளாதார பிரச்சனை என்று கூறுகின்றார்கள், ஊழல் பிரச்சனை என்று கூறுகின்றார்கள். ஆனால் பொருளாதாரம் ஊழல் எல்லாம் எதனால் வந்தது என்றால் அடிப்படையாக இருக்கக்கூடிய எங்கள் இனப்பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. தீர்த்திருந்தால் இவ்வாறான பிரச்சனை வரவில்லை என்பதை அந்த செய்தியையும் நீங்கள் நிச்சயமாக காட்ட வேண்டும். உங்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறுவது என்னவென்றால், நீங்களே உங்களுக்கு பிரச்சாரம் செய்யுங்கள். நாங்கள் பிரச்சாரம் செய்வது என்பது எனக்காக நான் வாக்களித்து நான் ஜனாதிபதி கதிரையிலிருந்து உங்களுக்கு வாக்குறுதி அளிப்பதற்காக நான் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. ஒரு இனத்தின் விடுதலைக்காக இந்த தேர்தலிலே நாங்கள் இறங்கி இருக்கின்றோம். ஆகவே இனம் என்று சொல்கின்றவர் உங்களுக்கும் அதில் தார்மீக கடமை இருக்கின்றது. ஆகவே நீங்கள் மற்றவர்களுக்கு தெளிவூட்டுங்கள். ஏன் இந்த தேர்தலிலே சங்கு சின்னத்திலே இந்த முறை இந்த வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவருக்கும் எடுத்து கூறுங்கள். அந்த நாங்கள் கூறுவதை விட நீங்கள் கூறுகின்ற போது மக்கள் அதனை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற விடயத்தை தான் நான் இவ்விடத்தில் கூறுகின்றேன். எங்கள் பயணம் தொடர்ச்சியாக ஆரம்பிக்கப்பட்டு நாங்கள் பொத்திவிலில் நிறைவடையும் வரை நாங்கள் பல மாவட்டங்களுக்கும் செல்ல இருக்கின்றோம். நாங்கள் இந்த யாழ் மாவட்டத்தை நிறைவு செய்துவிட்டு வவுனியா, திருகோணமலை போன்ற மாவட்டங்கள், கிளிநொச்சி போன்ற இடங்களுக்கு சென்று கிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அம்பாறை, மட்டக்களப்புக்கும் நாங்கள் செல்ல இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்றால், அந்த பிரச்சார பணியிலே நாங்கள் ஈடுபட்டாலும் கூட நீங்கள் உங்களுக்குள்ளே பிரச்சாரம் செய்ய வேண்டும். நீங்கள் தினமும் சங்கே முழங்கு என்ற மந்திரத்துடன் தான் காலையில் எழும்ப வேண்டும். சங்கு என்பதை நாங்கள் எப்பொழுதும் காதிலே ஒலிக்க வேண்டும். சங்கு தான் எங்கள் சின்னம் என்பதை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே சங்கு சின்னத்தை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
தமிழ்.